இன்னைக்கு நடந்த குரூப் 1 எக்ஸாமில் கூட இந்த question, repo rate, reverse repo rate, செம்மையான ஒரு கான்செப்ட். பார்க்கலாமா? எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஷூட் பண்ணுற நானும் இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு 2 பேர், அதாவது நம்ம 3 பேரும் ரிலேட்டிவ்ஸ். இதில் எனக்கு ஆர்பிஐன்னு பேர் வச்சுக்கிறேன், அதாவது Reserve Bank of India. Video பார்க்குறீங்களா 2 பேர், அதில் ஒரு ஆளுக்கு எஸ்பிஐ, இன்னொரு ஆளுக்கு இந்தியன் பேங்க்னு பேர் வைக்கிறேன். இப்போது இந்த எஸ்பிஐட்டையும் இந்தியன் பேங்க்டையும் பணம் இல்லாததுனால ஆர்பிஐ கிட்ட கடன் கேட்பாங்க. இப்போ ஆர்பிஐ என்ன பண்ணும்னா ஒரு 5000மோ 10,000மோ எடுத்து இந்தியன் பேங்க்டையும் எஸ்பிஐட்டையும் கொடுக்கும். இதுக்கு ஆர்பிஐ ஒரு வட்டி போடுவாங்க. அந்த வட்டிக்கு பேர் தான் ரெப்போ ரேட். உங்களுக்கெல்லாம் வேணும்னா என்கிட்ட வரீங்க, எனக்கு வேணும்னா நான் யாருக்கிட்டடா போவேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆர்பிஐக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்க 2 பேர்கிட்டேருந்தும் ஆர்பிஐ கடன் வாங்குவாங்க. அதுக்கு ஆர்பிஐ உங்களுக்கு ஒரு வட்டி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் ரிவர்ஸ் ரெப்போ ரேட். சிம்பிள் தான், நல்லா இருக்குல்ல?